Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, பழனியில் இருக்கக்கூடிய தங்கத்தேர் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது மிகவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ வாங்க, நம்ம லேட் பண்ணாமல் டேரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பழனின்னா வந்துட்டு முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடு. அதுக்கு இன்னொரு பெயர் இருக்குது திரு ஆவினன்குடி. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். பட் பழனியில் இருக்கக்கூடிய மிக சிறந்த வழிபாடில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்கத்தேர் வழிபாடு. முதன் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பழனி மலையில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் தான் தங்கத்தரம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தங்க ரதம் வந்து அமைக்கப்பட்டது. ஸோ ஆறு படை வீடுகளில் இந்த பழனி இருக்க மிகச்சிறந்த சிறப்புனா தங்கத்தேர் முதல் முதலில் அமைக்கப்பட்ட தலம்னா அது பழனி தான். அதற்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர், திருத்தணி, அதுக்கு ரிமைனிங் இருக்க எல்லா முருகன் கோயிலையும் தங்கத்தேர் வந்து அமைக்கப்பட்டு தங்கத்தேர் பவனி உற்சவம் வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்படுகிறது. முருகப்பெருமானை மனசார நம்பி வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு முருகன் வந்து எப்படி அருள் செய்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இருக்கக்கூடியது தான் இந்த பழனி தங்கத்தேர். ஸோ இது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, பழனியில் வந்து பார்த்திங்கன்னா சாது சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட தினசரி வழக்கமான ஒரு வேலை என்ன அப்படின்னா, அவர் தினமும் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மீது ஏறி போய் முருகனை வந்து தரிசிச்சுட்டு கண்ணீர் விட்டு அழுவாராம். ஏன் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா, இனி அதுக்கப்புறம் அது மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா முருகனை வந்து நான் நாளைக்கு தானே வந்து தரிசிக்க முடியும், அது வரை வந்து பார்த்திங்கன்னா நான் முருகப்பெருமானை வந்து பிரிஞ்சு தானே இருக்கணும் அப்படி சொல்லி சொல்லுவாராமா. ஸோ நம்மளாக வந்து கோயிலுக்கு போய் அழுகிறோன்னா நமக்கு அது வேணும் இது வேணும், அது நடக்கலை இது நடக்கலைன்னு சொல்லி அழுவோம். ஆனால் இந்த சாதுசாமி என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை வந்து இன்றைக்கி நான் பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் நாளைக்கு தானே பார்க்க முடியும், அது வரைக்கும் நான் அவரை பிரிஞ்சு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுவாராம். ஸோ அப்போ இந்த கண்ணீர் வந்து எதை உணர்த்துது அப்படின்னா, அவர் முருகப்பெருமான் மீது எந்த அளவுக்கு அவர் பக்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறத அந்த கண்ணீர் துளி வந்து உணர்த்துது. அந்த அளவுக்கு அளவிட முடியாத தீவிர முருக பக்தராக இருந்து அவரை வந்து பெருமைப்படுத்திய சிறப்புக்குரியவர் வந்து பார்த்திங்கன்னா சாதுசாமி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு மேலே தீவிர முருக பக்தராக இருந்து அவரை பெரு செல்வந்தரான முருகேச முதலியார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்து வந்து தரிசிப்பாராமா. ஸோ ஏழையாக இருக்கக்கூடிய சாதுசாமி போய் அவர் தரிசிப்பாராமா. அதே மாதிரி செல்வந்தராக இருக்கக்கூடிய முருகேச முதலியார் அப்படிங்கிறவர் முருகப்பெருமானை போய் தரிசிப்பாராமா. முருகேச முதலியார் அப்படிங்கிறவர் வந்து யார் அப்படின்னா, பழனி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகியாக இருந்தவர் தான் இந்த முருகேச முதலியார். சாது சாமியிடம் வந்து முருகேச முதலியார் வந்து போய், சாமி என்னிடம் அளவில்லாமல் செல்வம் இருக்கின்றது, ஆனால் பல காலமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குழந்தை வரம் இல்லை, என்னுடைய குறை வந்து போக நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க அப்படி சொல்லி கேட்குறாரு. யார்கிட்ட? சாதுசாமி கிட்ட முருகேச முதலியார் வந்து கேட்குறாரு. இதை கேட்டதுக்கப்புறம் சாதுசாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மலையே நிரம்பி வழியக்கூடிய அளவிற்கு நீ பால் அபிஷேகம் செய் அப்படின்னு சொல்லி சாதுசாமி முருகேச முதலியார்கிட்ட சொல்கிறாரு. அப்போ முருகேச முதலியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் பல ஊரில் இருந்து பாலை வந்து வர வச்சு முருகனுக்கு பாலாலேயே அபிஷேகம் செய்கிறாரு. அந்த அபிஷேக பால் என்ன பண்ணுது அப்படின்னா, மலையில் வழிந்து மலையே வந்து பார்த்தீங்கன்னா பாலால் நனைகிறது. அப்போ மலையில் வழிந்து ஓடக்கூடிய அளவிற்கு பால் அபிஷேகம் வந்து யார் செய்கிறாரு? முருகேச முதலியார் செய்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகேச முதலியாருக்கு ரெட்டை ஆண் குழந்தைகள் வந்து பிறக்கின்றது. அவர் ஆனந்தம், பக்தி, உணர்ச்சி இந்த மாதிரி பலவிதமான கலப்படப்பட்ட பெருக்களை வந்து பழனி மலைக்கு ஓடி வந்து முருகேச முதலியார் என்ன பண்ணுறாருன்னா, சாதுசாமி காலில் விழுந்து, சாமி நான் ஒன்று தான் கேட்டேன், ஆனால் முருகப்பெருமான் எனக்கு ரெண்டாக கொடுத்துட்டாரு, முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமே அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பதிலளித்த சாதுசாமி என்ன சொல்கிறாருன்னா, நீ கொடுத்தா முருகன் வந்து வாழ போகிறான், அனைத்தும் அவருடையதான், உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக வேணா நீ அவருக்கு ஒரு தங்கத்தேர் செஞ்சு வெய்யி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முருகேச முதலியார் என்ன பண்ணுறாரு, தங்கத்தேர் செஞ்சு வந்து அந்த கோயிலுக்கு காணிக்கையாக வந்து அளிக்கிறாரு. அவர் அன்று காணிக்கையாக அளித்த அந்த தங்கத்தேர் தான் நம்ம இன்றும் பழனி மலையில் வந்து பவனி வருவதை பார்க்குறோம். ஸோ குழந்தை இல்லாதவர்கள் பழனி முருகனிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறக்க இங்கே வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்றும் முக்கிய வழிபாடாக இருந்து வருகின்றது. அதுக்கு ஒரு சில கட்டணம் வந்து அந்த தங்கத்தேர் இழுப்பதற்காக வாங்குறாங்க. ஸோ அதை நம்ம தேவஸ்தானத்தில் செலுத்திட்டு தினமும் மாலையில் நடக்கக்கூடிய தங்கத்தேர் உற்சவத்தில் அந்த குடும்பத்தை சேர்ந்த 2 நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தேரை வந்து வடம் பிடித்து இழுக்க வந்து அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ குழந்தை வரம் வேணும் அப்படின்னா இப்போ இந்த ஒரு சான்றின் மூலியமாக குழந்தை வரம் கிடைப்பதற்கு மிகச்சிறந்த முருகப்பெருமானுடைய திருத்தலத்தில் ஒன்று அப்படிங்கிறதுக்கு உதாரணத்தோடு இந்த கதை இருக்குது. ஸோ குழந்தை வரம் வேணும் அப்படின்னு இப்போ இருக்க ஜென்ரேஷன் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு கதையை, அதாவது முருகேச முதலியாருக்கு எப்படி இரட்டை ஆண் குழந்தையை வந்து முருகப்பெருமான் கொடுத்தாரோ அந்த ஒரு சான்றோடு நான் சொல்கிறேன். இந்த பழனி கோயிலில் போய் குழந்தை வரம் இல்லாதவர்கள் வந்து முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் குழந்தை வரம் வேணும்னு சொல்லி வேண்டுங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து உங்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக தங்கத்தேரை வந்து இழுக்கிறோம் முருகப்பெருமானு சொல்லுங்கள். நம்மக்கிட்ட வசதி இல்லை தங்கத்தேரே செஞ்சு அவங்களுக்கு வந்து காணிக்கையாக கொடுக்குற அளவுக்கு, ஆனால் தங்கத்தேர் வந்து நான் இழுக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இருக்கும் இல்லையா? ஸோ நமக்கு குழந்தை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா நீங்கள் அந்த தங்கத்தேர் இழுக்கிற அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிற அந்த காணிக்கையை வந்து நீங்கள் செஞ்சிடணும். அதை வந்து மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் குழந்தை வரம் இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறவங்களுக்கு நான் சான்றோடு இந்த கதையை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பழனிமலை கோயிலில் போய் நீங்கள் குழந்தை வரம் கேட்டு முருகப்பெருமான் கிட்ட மன்றாடி கேளுங்க, கண்ணீர் விட்டு அழுங்க. சாதுசாமி எப்படி வந்து முருகப்பெருமானை அடுத்த நாள் பார்க்குறதுக்கே அவர் அந்த அளவுக்கு அழுகும் பொழுது, நீங்கள் குழந்தை வரம் இல்லை அப்படிங்கிறது உங்களோட மனக்கவலை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு முருகப்பெருமான் உணர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே குழந்தை வரம் கிடைப்பதற்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? நம்பிக்கையோடு போய் நீங்கள் இந்த ஒரு ஆடியோ மூலிமா நான் சொல்கிறேன், கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். பழனி முருகனை போய் கும்பிடுங்க, மூன்றாம் படை வீடு தேடி போங்க, கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும், பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் அப்படிங்கிற அந்த கமெண்ட்டை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற எல்லாமே எனக்கு வரும், நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும், வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும், நீங்கள் போடுற கமெண்ட்ஸும் எனக்கு வரும். ஸோ ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா அது த்ரூ கமெண்ட்ஸ் மூலியமாக பண்ண முடியும். ஸோ ஆல் அப்படிங்கிற பெல்லை வந்து நீங்கள் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் அது வரும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸையும் நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதே ஒரு நல்ல தகவல் தான். நல்ல தகவல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? நாளைக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓகேவா? Bye bye. Thank you all my subscribers and viewers.